ஹாய் வீவர்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா திருநெல்வேலியிலிருந்து ஆலங்குளம் வழி தென்காசி செங்கோட்டை பாபநாசம் போகக்கூடிய நேஷ்னல் ஹைவே தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய மாராந்தை பக்கத்தில் ஐயனார் குளம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குங்க ஐயனார் குளம் அங்கே தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க மொத்தம் இதில் பதினாறு ஏக்கர் இருக்குது பதினாறு ஏக்கர் ஒரு ஏக்கருடைய விலை பத்து லட்சம் ஒரு சென்டோட விலை பத்தாயிரம் ரூபா நல்ல செம்ம நிறைந்த ஒரு இடம் விவசாயம் செய்வதற்கு ஏற்ற ஒரு நிலம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் விவசாயம்தான் இருக்குங்க கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே கையெழுத்து தான் உள்ளுக்குள்ள வந்து ஒரு போர் இருக்கிறதாக சொல்கிறாங்க ஒரு ஏபி சர்வீஸ் அடர்ந்த இடம்னால நமக்கு நமக்கு அதை கண்டுபிடிக்க முடியல இது நீ பாதை பார்த்தீங்களா பாதை இந்த பாதை வந்து உங்களுக்கு முப்பது அடி அகலமான பாதை தார் ரோட்ல இருந்தே நமக்கு ஸ்டார்ட் ஆகுது தார் ரோடு ஃப்ரண்டேஜ் அதுல இருந்து கிளை இறங்கவும் தார் ரோடா தார் ரோட்ல இருந்து நம்ம கிளை இறங்கணும் தார் ரோட்ல இருந்து மண் ரோடு வந்து காற்றடிக்கான பாதை அது அப்படியே பார்த்தீங்கன்னா கல்லத்தி குளம் போகுது கல்லத்தி குளம் போய் அங்கே மெயின் ரோட்டில் உங்களுக்கு சங்கரன் கோயில் அந்த ரூட்டை பிடிக்கும் வானிலை நெடுஞ்சாலே நிறைய கிராமங்கள் அங்கே இருக்குது எப்பவும் ஆட்கள் போக்குவரத்து பிள்ளைகள்லாம் அடிக்கடி போயிட்டோம் நாங்கள் உள்ள நிற்கும் போதே பார்க்குறோம் நீங்கள் பார்க்கக்கூடியது நேர் பாதை அங்கே தான் போகுது எப்பவும் போக்குவரத்து இருக்குது ஸோ நல்ல ஒரு இடம் உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள் தேங்க் யூ